நீங்க ஒரு கிரைம் பட ரசிகரா இருந்தா பாகிஸ்தானோட டர்ட்டி செவன் பத்தி தெரிஞ்சுக்கணும். சினிமா வில்லங்களை விடுங்க, இவங்க தான் நிஜமான ஆட்கள். இவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியுமா? கண்ணு முன்னாடியே தான் இருக்காங்க. சரி, நியூஸ் ரசிகர்களே, வாங்க மேட்டருக்கு வருவோம். இந்தியாவும் உலகமும் இவங்க ஏழு பேரையும் மோஸ்ட் வாண்டட் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க. தாக்குதல்களுக்கு பின்னால இருக்கிற மாஸ்டர் மைண்ட்ஸ், ஸ்பை படத்துல வர மாதிரி நிறைய பேர்ல தெரியுறவங்க. இவங்க எங்க ஒளிஞ்சிருக்காங்கன்னு தெரியுமா? பாகிஸ்தான்ல தான். ஆமாங்க, உலகமே இவங்க கைது பண்ணுங்கன்னு சொன்னா பாகிஸ்தான் தோலை குலுக்கிட்டு யாரு நாங்களா அப்படின்னு சொல்லுது. ஹாபிஸ் சைட்ல இருந்து தாவூத் இப்ராஹிம் வரைக்கும் இவங்க மேல இன்டர்போலோ ரெட் நோட்டீஸ் இருக்கு. ஆனா இவங்களுக்கு கிரிக்கெட் விளையாடவும் கபாப் சாப்பிடவும் நேரம் இருக்கு. சர்வதேச அழுத்தம் பத்தியா கேக்குறீங்க? சே, பாகிஸ்தான் கண்ணாமூச்சி விளையாடுது, உலகம் தான் தோத்துட்டு இருக்கு. அப்போ இந்த டர்ட்டி செவன் யாராலும் தோட முடியாதவங்களா? இல்லன்னா கண்ணாமூச்சி விளையாடுறதுல கெட்டிக்காரங்களா? ஒண்ணு மற்ற உண்மை, நீங்க தலைமறைவா இருக்கணும்னு நினைச்சா பாகிஸ்தான் உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஒளிஞ்சிக்க இடமா இருக்கலாம். மேலும் சர்வதேச டிராமாக்களுக்கு காத்திருங்க.